துல்கர்னைன் சொன்னார்கள், இது போன்று என்னுடைய அடியார்கள் நான் கொடுக்கின்ற நியமத்துக்களை ஹாதா மின் ஃபதுலி ரப்பி என்று சொல்லி என்னோடு இணைத்து பார்க்கட்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இன்னைக்கு நாம என்ன செய்யறோம்? கார் வாங்கணும்னே முன்னாடி எழுதிடுறோம், ஹாதா மின் ஃபதுலி ரப்பி. வீட்டை கட்டி முடிச்சோன்னே வீட்டுக்கு முன்னாடி எழுதிடுறோம். இது நோக்கம் இல்லை. வீட்டுக்கு முன்னாடி எழுதுறதும் காருக்கு முன்னாடி எழுதுறதும் நோக்கம் இல்லை. உள்ளத்திலே இருக்கணும். நமக்கு நமக்கு கொடுத்த ஒவ்வொரு உறுப்புகளையும் நமக்கு கொடுத்த ஒவ்வொரு ஞாபகத்துக்களையும் நினைக்கின்ற நேரத்தில் ஹாதா மின் ஃபதுலி ரப்பி, இது எனக்கு அல்லாஹ் கொடுத்த ரஹ்மத்து, இது எனக்கு அல்லாஹ் கொடுத்த அருட்கொடை என்று நினைத்து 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 சொல்ல வேண்டும் என்பதை அல்லாஹ் பிரியப்படுகிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இதே போன்றுதான் இன்னொரு வரலாறையும் சொல்லுகிறான். யார் அப்படி நினைக்கலையோ அவங்களுக்கு அல்லாஹு தாலா உலகத்திலேயே அழிவை கொடுத்து விடுவேன் என்பதாக சொல்லுகிறான். ஒரு மனிதன் தோட்டம் துறவுகளை அல்லாஹ் கொடுத்திருந்தான். தோட்டம் துறவுகளை கொடுத்தவன் என்ன செஞ்சான்? தோட்டத்துக்குள்ள நுழையும் போது இது என்னுடைய முயற்சியால் வந்தது என்று நினைத்து உள்ள போனான். பூமியே அவனை விழுங்கி விட்டது என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இது மாதிரி நினைத்தால் இது நடக்கும் என்று சொல்லுகிறான். வேற மாதிரி நினைத்தால் அது அல்லாஹ் எனக்கு கொடுப்பான் என்று சொல்வான். இன்னொரு வரலாறுலாம் குர்ஆன்ல பதிவு செய்யறான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம தெரியாதவங்க யாரும் இருக்க முடியாது. அவங்களுடைய ஆட்சி உலகளாவியா இருந்தது. உலகத்தை ஆட்சி செய்தவர்கள். அவர்கள் அல்லாஹ்ட்ட கேட்டாங்க, யாருமே இதுவரை ஆட்சி செய்யாத ஒரு ஆட்சியை எனக்கு கொடுன்னு அல்லாஹ்ட்ட கேட்டாங்க. இப்படி ஒரு நபி, பணக்கார நபி, ஏழ்மையே தெரியாத நபி அவங்க. சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஏழ்மைனா என்னன்னு தெரியாது. அவ்வளவு செல்வாக்குகளை அல்லாஹ் கொடுத்திருந்தான். அவங்களுக்கு எவ்வளவு பவர் கொடுத்திருந்தான்னா, மரங்களிடத்தில் பேசுவார்கள், மிருகங்களிடத்தில் பேசுவார்கள், ஜின்களிடத்தில் பேசுவார்கள், மனிதர்களிடத்தில் பேசுவார்கள். உலகத்துல என்னென்ன படைப்பினங்கள் இருக்கிறதோ எல்லாட்டையும் பேசுவாங்க. இன்க்ளூட் எறும்பிடத்திலும் பேசுவார்கள். எறும்பு ஊறுகின்ற எறும்பிடத்திலும் பேசுவார்கள். யா ஐயுஹத்துன் நம்லத், ஒரு அந்த எலும்பு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறான், அது பேசக்கூடிய பேச்சை கேட்டுவிட்டு சுலைமான் சிரித்தார் என்று சொன்னார்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சிரித்தார்கள். எப்படி சிரித்தார்கள்? ஒரு எறும்பு கூட்டுக்கு பின் முன்னாடி அந்த எறும்பின் தலைவி சொல்லுதான், உதுகுலு மசாக்கினக்கும் லா யக்திமன்னக்கும் சுலைமான வஜுனூதஹு. அவர்களும் அவருடைய படையவும் வராங்க, அவர்கள் எதுவுமே அறியாம நம்மளை மிதிச்சு சாகடிச்சிருவாங்க, எல்லாம் பாதுகாப்பா உள்ள போயிருங்கன்னு எறும்புனுடைய தலைவி சொல்லுது. இதை கேட்டுட்டு பத்தபஸ்ஸம லாஹிக்கன், அவர் சிரிச்சார். அவர் சுலைமான் சிரிச்சு விட்டு ஹாதா ரஹ்மத்து ரப்பி ஹாதா மின் ஃபத்லி ரப்பி என்று சொன்னார். இது என் அல்லாஹ்வின் கொடுத்த அருட்கொடை. எறும்பு பேசுவதை எனக்கு அல்லாஹ் கேட்க வைத்தார். எறும்பு பேசக்கூடியதை பேசுவதை அல்லாஹ் எனக்கு கேட்க வைத்தானே, இது ரப்புனுடைய சிறப்பு என்று சொன்னார்கள்.